ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. இன்றைக்கி நான் என்ன டிஷ்ஷு செஞ்சு காமிக்க போகிறேன்னா snacks ஐட்டம் தாங்க. அது என்னென்னா ஓம் பொடிங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், வயசானவங்களுக்கும் இந்த பல்லு கொஞ்சம் இல்லாதவங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் இதை நொறுக்கி சாப்பிட விரும்புவாங்க. மைல்டாகவும் இருக்குங்க, ஏன்னா இதில் காரம் இருக்காது இல்லைங்களா? அதனால் இது நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுனா, ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. நீங்களாக அரைச்சதாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கினதாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அந்த அளவை விட சின்ன பவுலில் சின்ன கப்பில் அரை கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ பெருசில் எடுத்திங்கன்னா அதை விட சின்ன பவுலில் அரை கப்பு எடுத்துக்கோங்க. இது கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலுங்க, ஏன்னா மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கறதுக்கோசரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு மெயினானதே ஓமந்தான். இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அப்போ தான் அதோட தண்ணி நாம் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது ஓமம் தண்ணி ஊற்றிட்டோம்னா நல்ல மணமாக இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சால்ட்டு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், கருவேப்பிலை வந்து லாஸ்ட்டில் வறுத்து போடுறதுக்குங்க. அதுக்கு நான் இந்த ஓம்படி அச்சு தான் எடுத்துருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம முறுக்காச்சிலே வருங்க, இதுலேயே நாம் பிழிஞ்சிக்கலாம். இப்போ வந்து நான் இது மிக்ஸ் பண்ணுறதை காட்டுறேங்க. அதுக்கு முன்னாடி ஆயில் வந்து ஸ்டவ்வில் வச்சாச்சுங்க, ஹீட் ஆகிட்டு இருக்குது. எப்போவுமே நாம் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு கலக்கிறதுக்குள்ளே ஆயிலும் ஹீட் ஆகிட்டா நம்மளுக்கு டக்குன்னு வேலையாயிடுங்க. வாங்க இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணுறேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஓமம் ஒரு ஸ்பூன் போட்டு நாம் சுடுதண்ணி ஊற்றி வச்சிடலாங்க. பாருங்க, அது நீங்கள் ஊற்றி ஊற வச்சாதான் அந்த ஜூஸ் நல்லா அந்த மாவில் போய் கலந்து அந்த ஓம் பொடின்ற ஸ்மெல் வருங்க. இல்லை அந்த ஸ்மெல் வரலன்னா மிக்சர் டைப்பில் ஆகிடுங்க. இது நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாங்க. இப்போ இது ஊறட்டுங்க. அதுக்குள்ளே நாம் இந்த மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சம் தண்ணி வந்து இதை வடித்து ஊற்றிக்கலாங்க. இந்த மாவு எப்படி பிசையுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இறுக்கமாக பிசையக்கூடாதுங்க, கொஞ்சம் தளர்வாக இருக்கணும். கொஞ்சம் அந்த பிசுபிசுப்பு தன்மையோடு நாம் வந்து மிக்ஸ் பண்ணணுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஓம்பொடி நல்லா இருக்கும். இதில் கட்டிகள் இருந்தாலும் பபுள்ஸ் இருந்தாலும் வந்து நீங்கள் இதை உடச்சி விட்டுக்கோங்க. ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த அரிசி மாவு போட்டுக்கலாம். கால் கப்பு இருந்தால் போதுங்க அரிசி மாவு. ஒரு கப்பு கடல மாவுன்னா கால் கப்பு எடுத்துக்கோங்க. இந்த கலர் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கணுங்க. இது நல்லா ஈவனாக எப்போவுமே தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து ஹீட்டான ஆயில் ஒரு ஸ்பூனு இல்லை 1.5 ஸ்பூனு இதில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுறேங்க, ரொம்ப வேண்டாம், கலர் அதிகமாகிடும். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பெருங்காயத்தூள் நிறைய போடாதீங்க, டார்க் கலர் ஆகிடுங்க. அளவாக போட்டுக்கோங்க, கடல மாவுன்றதுனால. சும்மா ஒரு சிட்டிகை அளவுங்க. பாருங்க, இவ்வளோதான் போதுங்க. நம்ம மாவு கம்மியாக தானே எடுத்துருக்குறோம். இப்போ சால்ட்டுங்க. ஏற்கனவே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், சால்ட் உங்களுக்கு அளவு தெரியலனா இப்படி பரவலாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவு கணிப்பு கிடைக்குங்க. இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருக்குங்க, அதிலேருந்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்து ஊற்றிக்கலாம். போதுங்க இந்த அளவுக்கு. எண்ணெய் சூடாக இருக்கும், அதனால கரண்டியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஓமத்தை சேர்க்கும்போது நீங்கள் நல்லா இதை பிசைஞ்சு விட்டுங்க. சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு விட்டு ஒரு வடிகட்டியில் வடித்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த ஓமம்லாம் விடாமல் இருக்கும். ஜல்லடையில் வடித்து ஊற்றிட்டிங்கன்னா அதோட ஸ்மெல்லு தண்ணி வந்து நம்மளுக்கு வருங்க. மண் இருந்தாலும் எது தூசி இருந்தாலும் இதாகிடும். இப்போ நாம் ஓமத்தை நல்லா கசக்கிட்டு பிழிஞ்சிக்கலாங்க. சூடாக தண்ணி ஊற்றுனதுனால அந்த ஜூஸ் இறங்கிட்டு இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் இதை ஊற்றி வச்சிட்டிங்கன்னா நல்லா இந்த நறுமணத்தோடு இது செய்யலாங்க. இது செரிமானத்துக்கு மெயினாக ரொம்ப முக்கியங்க. ஓமம் எப்போவுமே குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ செரிமானம் ஆகலை, ஒரு ஏப்பம் வந்துட்டு இருக்கா, அஜீரண கோளாறுன்னா இந்த ஓமம் தண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம இதை வடித்து ஊற்றிக்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நல்லா நாம் வடித்து ஊற்றிக்கலாங்க. இதோட ஸ்மெல்லு பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ கூட நம்ம இந்த தண்ணியும் விட்டுக்கலாங்க. நார்மல் வாட்டர் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பேசுங்க எப்போவுமே எந்த டிஷ்ஷு செஞ்சாலும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நாம் ஆயில் தடவிக்கலாம். இந்த அடியில் தட்டுக்கு இதுக்கு எல்லாம் மாவு இப்போ ஊறிடுச்சு. இப்போ நாம் இங்கே பாருங்கள், மாவோட பக்குவம் என்ன லெவலுக்கு வந்து பிசையணும்னா இங்கே பாருங்கள், பிசு பிசுன்னு இருக்குங்களா, இந்த பிசு பிசு தன்மை இருக்குங்களா, இதுதான் பக்குவங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது. ஆயில் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம மாவு போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட என்ன அச்சு இருக்குதோ, என்ன விதமான முறுக்கு அச்சு இருக்குதோ அதில் போட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. எப்பவும் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப கருத்த மாதிரி வந்துடும். இப்போ நாம் பிழிஞ்சு விட்டுறலாங்க. அதை எடுத்துடலாம். உப்பு சரி பார்க்குறதுன்னா நீங்கள் இந்த மாதிரி சின்னதாக போட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குதுங்க.
டக்குன்னு ரெடி ஆகிடுங்க. இது எண்ணெய் காஞ்சிருந்தால் போதுங்க நம்மளுக்கு. இந்த குறைச்சிட்டோம்னா நல்லா வந்து இதாகிடும். இந்த பபுள்ஸ் கொஞ்சம் அடங்கும் போது நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதெல்லாம் ஈஸியாக பண்ணுற ஸ்நாக்ஸுங்க குழந்தைங்களுக்கு. இது அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாங்க. இப்போ கொஞ்சம் தூக்கி வச்சுக்கலாம் ஃப்ளேமை. இது ரொம்ப மெலிசாக இருக்கிறனால உங்களுக்கு ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லைங்க. பாருங்கள், ஆயில் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. ஒன்று உங்களுக்கு ஆயில் வடிகட்டுற அந்த பாத்திரங்களை வச்சாலும் சரி, இல்லை டிஷ்யூ பேப்பர் வச்சு எடுத்தாலும் சரி, எவ்வளோ அழகாக பாருங்கள் மெலிஸ் மெலிசாக வந்திருக்குது. இப்போ எண்ணெய் வடிகட்டுங்க, எடுத்துக்கலாம். சவுண்டு பார்த்தீங்களா, அந்த மொறுமொறுப்பு தன்மை சவுண்டு. அப்போ நம்ம மாவு வந்து சரியான பக்குவத்தில் பிசைஞ்சிருக்கோம், நல்லா கரெக்டாக வந்திருக்குன்றது அர்த்தங்க. இப்போ கருவேப்பிலை ரெண்டு பொரிச்சிக்கலாங்க. பாருங்கள், ஃபைனலாக நம்ம சுட்டு எடுத்தாச்சு. நம்ம அளவாக தான் மாவு எடுத்திருந்தோம், அதுக்கே இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். நல்ல மொறுமொறுப்பு தன்மை பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. இது உடச்சி நீங்கள் ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு அந்த மொறுமொறுப்பு தன்மை குறையாமல் நல்லா இருக்குங்க. அதோட பாருங்கள், இந்த பலாப்பழம் அல்வா செஞ்சுருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நாள் படவும் இருக்கும். முந்திரியெல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறேன். இது பாருங்கள், இந்த அளவுக்கு நாம் சீசன் இருக்கும்போது செஞ்சு வச்சுட்டோன்னா இந்த இதுலேயே ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நம்ம பாயசமும் செஞ்சுருக்கலாம். சீசன் இல்லாதப்போ பலாப்பழ பாயசம் செய்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். குழந்தைங்க லீவில் இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸுங்க கடையில் வாங்கி கொடுக்காம நீங்களே வீட்டில் ரெடி பண்ணி கொடுங்க. இந்த அளவுக்கு மொறுமொறுப்பு தன்மையோடு நல்லா வந்திருக்கு. இதை நான் இப்போ உடச்சி ஸ்டோர் பண்ண போகிறேங்க. என்னென்ன வேணுமோ அளவாக போட்டுக்கோங்க, எதையுமே அதிகமாக போடாதீங்க. எப்படி இருந்தாலும் ஆயில் தன்மை நம்ம வீட்டில் என்ன தான் நல்ல எண்ணெய் ஊற்றினாலும் நாள் பட அந்த ஆயில் ஸ்மெல் வருங்க. அதனால் அப்பப்போ அளவாக செஞ்சு நீங்கள் சம்பூடத்தில் அந்த மாதிரி போட்டு வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. உங்கள் குழந்தைங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இந்த பக்குவத்தில் செஞ்சு கொடுங்க. விரும்பி சாப்பிட்றாங்களான்றது சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷு வீடியோவில் பார்க்கலாங்க. Okay friends, bye.